அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. என்னதான் திட்டம் போட்டு காரியம் செய்தாலும் எதிர்பாராத செலவு உங்களுடைய கையை கடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வாகனங்கள் பழுதாகி அவசர பயணத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். சந்திரனின் நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. அடுத்தவருக்காக பொறுப்பு ஏற்றுக்கொள்வது நல்லதல்ல. சிறு வியாபாரிகள் தொழிலுக்கு தகுந்த லாபம் பெறுவாங்க. தனியார் துறை ஊழியர்கள் முதலாளிகளின் அன்பை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கியில வாங்கிய கடன்களை அடைப்பீங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல பயணிக்கின்றாரு. வியாபாரத்தின் நுணுக்கங்களை புகுத்துவீங்க. புதன் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ஆரம்பத்துல தொழில் தடுமாற்றம் ஏற்படும். பின்னர் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 4, 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசியலில் உள்ளவர்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வீங்க. விரும்பிய பெண்ணின் அன்பை பெறுவதில் வெற்றி பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சனி 4ஆம் இடத்துல இருக்காரு. முயற்சினால் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். கணிசமான கையிருப்பு உங்களுடைய மனதை மகிழ்ச்சிப்படுத்தும். ராகு 5ஆம் இடத்துல இருக்காரு. கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடனை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் திருப்தி தருவதாகவும் இருக்கு. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகிவிடும். வீடு மனை வாங்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்தது இப்போது சாதகமாக முடியும். பழைய கடன்கள் தீர்வதற்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்பவர்கள் அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் நிலவக்கூடியதாக இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய சாத்தியம் உண்டு. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம். உங்களுக்கு அவசியம் முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களுடன் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 29, 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 1, 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான்.
முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு மனதில் உள்ள கடவுள் நம்பிக்கையை மற்றவர் மீது திணிக்காமல் கடவுள் அனைவருக்கும் பொது என்ற கருத்தை கொண்டு வரும் உங்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை நிலவும். தொழில்துறையில வியாபாரிகள் சிறப்பான வளர்ச்சி பெறுவதுடன் சமூக மதிப்பு பெறுவாங்க. உத்தியோகர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்று திறமையாக செயல்படுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனி திறமைகளை வெளிக்காட்டி பரிசு பெறுவாங்க. உடல் நலனை பொறுத்தவரை மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டு விலகும். அம்மன் கோவில்களில் அன்னதானத்தில் பங்கேற்றாலும் கோவிலில் சுத்தம் செய்யும் கைங்கரியம் செய்வதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகும். சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களாக இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன், சுகஸ்தானத்துல சுக்கிரன், சனி, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்துல ராகு, கலஸ்தரஸ்தானத்துல குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் லாபஸ்தானம் பலம் பெறுவதால எந்த காரியத்தை செய்தாலுமே லாபம் ஏற்படும். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. உடல் சோர்வு நீங்கக்கூடியதாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தம் நீங்கி சுப உறவுகள் உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகக்கூடியதாகவும் வேலை பளு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் அடுத்தவர்களால் ஏதேனும் குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு. சேமிப்புகள்ல கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில பிறந்த நட்சத்திரங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இனி அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்கள் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடியதாகும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு உங்களுக்கு தாமதமாகலாம். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த தாமதங்கள் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உழைப்பு அதிகமாகி போதியமான ஊதியம் உங்களுக்கு கிடைக்காது. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கு. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை உருவாகலாம். மன வருத்தத்துடன் உங்களுடைய குடும்பத்தை பிரிந்து சென்றவர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியங்கள் சாதகமான போக்கு காணப்படக்கூடியதாகும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பிரிந்து சென்ற நபர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. எடுத்த வேலையை நன்றாக முடிக்க நீங்க பாடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் தூர தேசத்துல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர தாமதமாகலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண வருமானம் நல்ல ஒரு பலன்களையும் நல்ல ஒரு கருத்துக்களையும் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கலாம். வியாபாரத்தின் விரிவாக்க திட்டங்கள் தள்ளி போடுவது மற்றும் எதிர்பார்த்ததை விடவும் உங்களுடைய தலைமைக்கு தன வரவுகள் கைகூடி வரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும், மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.